Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் Additional Director General of Police Law and Order Tamil Nadu இவர்கள் கடந்த nine one two thousand twenty ஃபோரில் ஒரு மெமரண்டம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த மெமரண்டம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். பொதுவாகவே நம்ம ஊர்களிலோ இல்லை சிட்டி சைட்லேயோ எங்கே இருந்தாலும் ஒரு பிரச்சனை வீட்டிலையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க கூடயோ அல்லது ஏதாவது ஒரு பொது இடத்திலோ ஒரு பிரச்சனை அப்படின்னு அப்படி என்று உருவான உடனேயே எல்லோருக்கும் தோன்றுவது காவல் நிலையம் சென்று விட வேண்டும். அங்கே ஒரு புகார் கொடுத்து யார் எதிராளியோ அவங்களை பயப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நோக்கமாக இருக்கிறது. அவங்க தப்பு செய்தவர்களோ செய்யாதவர்களோ யாராக இருந்தாலும் காவல் நிலையத்தில் சென்று புகார் கொடுத்து விட வேண்டும். அதுதான் எல்லோருடைய நோக்கம். ஏனென்றால் யார் முதலில் சென்று புகார் கொடுக்குறாங்களோ அவங்க சட்டத்தை மதிப்பவர்களாகவும் அல்லது அவங்க அவங்க மேலே தவறில்லை அப்படிங்கிறதும் பிரதிபலிக்கக்கூடும் அப்படிங்கிற அப்படின்றது ஒரு நம்பிக்கை எல்லோரிடமும் இருப்பதால் முதலில் எல்லோரும் அணுகுவது காவல் நிலையத்தை தான். காவல் நிலையத்தில் எந்தெந்த புகார்களை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ரெண்டு பெண்கள் சண்டை போடுவாங்க, அல்லது குடும்ப பிரச்சனை, சொத்து தகராறு, வாய்க்கால் வரப்பு தகராறு, இப்படியான தகராறுகள் வரும் பொழுது சிவில் மேட்டர் எங்கெங்கெல்லாம் இன்வால்வ் ஆகிறதோ அந்த வழக்குகளை நீதிமன் நீதிமன்றத்தில் மட்டும்தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் காவல்துறைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்லக்கூடிய உண்மை. ஆனால் நடைமுறையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு பிரச்சனை என்றாலும் எந்த வகையான பிரச்சனை என்றாலும் சின்ன கவுண்டர் நாட்டாமை போல அவங்களையெல்லாம் விஞ்சுகின்ற ஒரு கட்ட பஞ்சாயத்து காவல் நிலையங்களில் நடக்கிறது. இது நடைமுறையில் இருக்கிறது அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா கோர்ட்டுக்கு சென்று நேரத்தை வீணடிக்க நிறைய பேர் விரும்புறதில்ல. அதனால் காவல் நிலையத்திற்கு சென்று காவல்துறை அதிகாரிகளால் பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டால் இருதரப்புக்குமே சுமூகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லோரிடமும் இருப்பதால் காவல் நிலையத்தை எல்லோரும் அணுக எல்லோரும் சிவில் வழக்காக இருந்தாலும் அணுகுகிறார்கள். அதற்கு காவல் நிலையத்தில் இருக்கும் அதிகாரிகளும் கட்ட பஞ்சாயத்து செய்து தீர்த்து வைக்கிறார்கள். நீதிமன்றமே பல வழக்குகளில் இதை எச்சரித்திருக்கிறது. சிவில் வழக்குகளில் காவல் நிலையத்தில் இருப்பவர்கள் தலையிடக்கூடாது. குறிப்பாக சொல்லணும்னா நான் சில பதிவு சில பதிவுகளுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தேன். காவல்துறை அதிகாரி ஒருத்தர் ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டதை கண்டித்து அல்லது அந்த ரெண்டாவது மனைவிக்கு சாதகமாய் ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் காவல்துறையில் பணிபுரிந்திருக்கக்கூடிய அதிகாரியை அவருடைய இரண்டு மனைவிகளையும் அழைத்து காவல் நிலையத்தில் சமரசம் செய்து வைத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதுக்கு முன்ன பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அந் அந்த வழக்கில் நீதிமன்றமே எச்சரித்திருக்காங்க, சிவில் வழக்குகளில் காவல் நிலையத்தினர் தலையிடக்கூடிய அல்லது விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சட்டப்படி சிவில் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் காவல் நிலையத்திற்கு இல்லை. இதுதான் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய உண்மை. சரிங்க, நடைமுறையில் ஏன் இவர்கள் பின்பற்றுவதில்லை அப்படின்னா அதற்கு மக்களும் ஒரு காரணம். எந்த பிரச்சனை என்றாலும் காவல் நிலையத்தை அணுகுகிற காரணத்தினால்தான் அவர்களும் வேறு வழி இல்லாமல் வழக்குகளை விசாரிக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். இதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்க என்ற ஒரு காரணத்தை முன்வைத்து நிறைய பேர் குரல் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அது எந்த வகையில் நடைமுறைப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தெரியாமல் தான் இருந்தது. இதற்கு ஒரு வரப்பிரசாதமாக தான் இந்த அடிஷ்னல் டைரக்டர் அவங்க ஒரு மெமரண்டம் அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவில் வழக்குகளில் எந்தெந்த வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்வே பிரச்சனை, property dispute, land dispute, money dispute, intellectual property dispute, இப்படி சிவில் வழக்குகளில் வழக்குகள் உங்களிடம் வந்தால் அதை நீங்கள் விசாரிக்கக்கூடாது. அப்படி நீங்கள் ஒரு வழக்கை விசாரிக்கிறீங்க எடுத்து அப்படின்னா அதுக்கு சிஎஸ்ஆர் காப்பி, இல்லைன்னா எஃப்ஐஆர், இல்லைன்னா உங்களுடைய உத உயர் அதிகாரிகள் ஒப்புதல் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கடிதம், அல்லது நீதிமன்றத்திடமிருந்து இந்த வழக்கை விசாரிக்க சொல்லி இருக்கக்கூடிய ஒரு உத்தரவு, இப்படி இருந்தால் மட்டும்தான் இனிமேல் காவல் நிலையங்களில் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக அல்லது சிவில் வழக்குகளை விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடை இந்த மெமரண்டம் மூலமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பிரச்சனை உதாரணத்துக்கு எடுத்துப்போம். ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை கலவரமாக வெடிக்க போகிறது, ஒரு சிவிலாக இருக்கக்கூட ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிரிமினலாக மாறப்போகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்தா, உதாரணமாக வச்சுப்போம், ஒரு ஊரில் ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்க வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒருத்தருடைய வீடை காலி செய்ய சொல்லி நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் கண்டிப்பாக பிற்படுத்தப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, கலவரத்தில் இறங்குவாங்க. எங்களுடைய வீடுகளை காலி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காலி செய்ய வந்தவங்க கண்டிப்பாக காலி செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு தரப்புக்கும் இடையே ஒரு சாதி கலவரம் உண்டாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு பார்த்தாவே தெரிய வரும். அந்த மாதிரியான சூழ்நிலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிமினலாகக்கூடிய, அதாவது ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கெடக்கூடிய ஒரு நிலை வரும் அப்படி என்ற ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் சிவில் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் காவல்துறைக்கு இருக்கிறது. அப்படி ஒரு நிலை வரும் பொழுது அவங்க டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருந்தால் மாவட்ட அளவில் அவங்க எஸ்பியோட ஒப்புதல் பெற்றிருக்க வேண்டும். சிட்டி லெவலில் இருந்தால் கமிஷனரோட ஒப்புதல் பெற்றிருக்க வேண்டும். இவ இந்த இரண்டு தலைமையிடத்தின் ஒப்புதலையும் பெற்ற பிறகுதான் சிவில் வழக்குகளை விசாரிக்க வேண்டும். அப்படி நீங்கள் இந்த இந்த இப்போ இப் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, ப்ராப்பர்ட்டி, லேண்டு, இது மாதிரி மணி, இது மாதிரியான டிஸ்பியூட்லாம் நீங்கள் தலையிட்டு விசாரிச்சிங்கன்னா உங்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எச்சரித்திருக்காங்க. அதனால் இந்த nine one two thousand twenty ஃபோருக்கு பிறகு எந்த காவல் நிலையத்திலும் சிவில் தொடர்பான வழக்குகள் அது கிரிமினல் ஆகிவிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லாத இல்லாத பொழுது விசாரிக்கக்கூடாது. அப்படியே விசாரித்தாலும் எஸ்பி மற்றும் கமிஷனருடைய ஒப்புதல் பெற்ற பிறகுதான் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மெமரண்டமை கொடுத்திரு கொடுத்திருப்பது, காவல்துறையிடமிருந்து வந்திருப்பது மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். கட்ட பஞ்சாயத்து.